அன்பு நண்பர் அனைவருக்கும் வணக்கம். Herbocure மருத்துவர். நம்ம பயணம் அடிக்கடி பயணங்கள் செய்யும் போது இருக்கட்டும், இல்லை டூ வீலரில் அதிகமாக போகும்போது, வெளியூர்களுக்கு பஸ்ஸில் பயணம் பண்ணும்போது, இல்லை சிறு குழந்தைகள், அதாவது சரியாக குளிக்க முடியல, எண்ணெய் தேய்ச்சி குளிக்க முடியல, நல்ல கிராமங்களில் இருக்க மாதிரி முங்கி குளிக்க முடியாத சில சுச்சுவேஷன்கள், இதே மாதிரி நேரங்களில் மட்டும் இல்லாமல் நம்ம வந்து யூரின் வரும்போது கூட நம்ம அதை அடக்கி வச்சு போகிறதுனாலெல்லாம் நமக்கு ஏற்படப்பட்ட பின் விளைவுகள் என்னன்னு கேட்டிங்க அப்படின்னா, நீர்கடுப்பு நமக்கு ஆட்டோமேட்டிக்காக ஏற்பட்டுரும். நீர்கடுப்பு அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, நமக்கு யூரின் வந்த மாதிரி இருக்கும், ஆனால் யூரின் போனீங்கன்னா ரெண்டு ட்ராப் மூணு சொட்டு தான் வரும், மூணு சொட்டு ரெண்டு சொட்டு வரும், வராமல் இருக்கும். நம்மளால் இருக்க முடியாது, சரியாக நிற்க முடியாது, நடக்க முடியாது, தூங்க முடியாது. பார்த்தீங்க அப்படின்னா எப்போவுமே பார்த்தீங்கன்னா ஒரு ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கும், அவங்களுடைய அந்த உறுப்பை வந்து கையை வச்சு பிடிச்சிட்டு தாங்க முடியாமல் வலி ஏற்படுற மாதிரியெல்லாம் நம்ம வந்து நிறைய விஷயங்களை வந்து எல்லாருக்கும் வாழ்க்கையில் நடந்திருக்கும். அது உங்கள் வாழ்க்கையில் நடந்திருக்கலாம், என்னுடைய வாழ்க்கையில் நடந்திருக்கலாம், கண்டிப்பாக இருக்கும். சரியாக எண்ணெய் தேய்ச்சி குளிக்கலைன்னு சொல்லுவாங்க பெரியவங்க கேட்டால், சரியாக முங்கி குளிக்கலை, நல்ல ஒரு பக்கெட் தண்ணியில் குளித்தேன், அரை பக்கெட் தண்ணியில் குளித்தேன், இப்படிலாம் இருக்கக்கூடாது, நிறைய குளிச்சு குளிக்கணும், முடிந்த அளவுக்கு இரண்டு நேரங்கள் குளித்தா இந்த நீர்கடுப்பு வராது, சூட்டுனால தான் இது வருது அப்படின்லாம் சொல்லுவாங்க. இதை சனி சரி பண்ணுறதுக்கான எளிய மருத்துவத்தை தான் நம்ம இப்போ சொல்ல போகிறோம். என்னன்னு கேட்டிங்க அப்படின்னா, இளநீர் எல்லாருக்குமே தெரியும். இளநீர் வந்து மிக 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 வந்து இயற்கையாக கடவுள் நமக்கு தந்த ஒரு அற்புதமான ஒரு பானம் இளநீர். அந்த இளநீரில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஸ்பூன் வெந்தய பொடி, எல்லா கடையிலும் வெந்தயம் கிடைக்கும், வெந்தய பொடி கிடைக்கும். அந்த வெந்தய பொடியை வந்து அந்த இளநீரில் கலந்து நீங்கள் குடிச்சு குடித்து பாருங்கள், உங்களுடைய நீர்கடுப்பு உடனடியாக நிற்கும். மேலும் வாழ்க்கையில் இந்த நீர்கடுப்புகள் வராமல் இருக்கணும் அப்படின்னா வாரத்துக்கு ஒரு நாள் இதே மாதிரி குடிச்சு பார்க்கலாம். இல்லைன்னா நைட்டு தூங்கும்போது வெந்தயத்தை வந்து ரெண்டு ஸ்பூன் வெந்தயத்தை வந்து ஒரு டம்ளர் தண்ணீரில் போட்டுட்டு காலையில் எழும்பி அந்த வெந்தயத்தை சாப்பிட்டு தண்ணீர் குடிச்சிங்க அப்படின்னா, நீங்கள் பழைய கஞ்சி தண்ணீர் வீட்டில் வடித்த கஞ்சி தண்ணீரை குடிக்கலாம், இல்லை இந்த வெந்தயத்தில் போட்ட நீரை கூட குடிக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. குடிச்சிட்டு வாங்க, உங்களுக்கு அந்த நீர் கடுப்பே ஃபியூச்சரில் வராது. வந்தவங்களுக்கு உடனடியாக நிவாரணமும் கிடைக்கும். இது மட்டும் இல்லாமல் பார்லி கேட்டிருப்பீங்க, பார்லி தண்ணி குடித்தா நல்லதுன்னு சொல்லுவாங்க. நிறைய பேருக்கு வந்து நீர் இருக்குது, உடம்புல நீர் வெளியே போகணும், நீர் கடுப்பாக இருக்குது, இதே மாதிரி சமயத்தில் நம்ம பயன்படுத்தப்பட்டது பார்லி. பார்லி கொஞ்சம் எடுத்து ஒரு ரெண்டு ஸ்பூன் எடுத்து நீங்கள் வந்து ஒரு அரை லிட்டர் தண்ணி போல் டம்ளரில் அளந்தீங்க அப்படின்னா ஏழு எட்டு டம்ளர் வச்சு இங்கே கரெக்டாக கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு அரை லிட்டருக்கு இருக்கும். அந்த தண்ணியில் வந்து பார்லியை நல்லா அவிய போடுங்க. நல்லா கொதித்து அவிஞ்ச உடனே அதை ஆற வச்சு அதில் ஒரு டம்ளர் எடுத்து குடிச்சு வாருங்க. இந்த நீர்கடுப்பு உடனே உங்களுக்கு நிற்கும். உடம்புல உள்ள தேவையில்லாத நீர்கள் இருந்தால் கூட வெளியே போயிடும். பார்லியில் வந்து அப்படியான ஒரு அற்புதங்கள் இருக்குது. இளநீரில் வெந்தயம் கலந்து குடிக்கிறதா இருக்கட்டும், பார்லி தண்ணி குடிக்கிறதா எப்படினாலும் சரி தான், நமக்கு நீர்கடுப்பு வராமல் நம்ம பார்த்துக்கணும். மேலும் ஃபியூச்சரில் இது மாதிரி வராமல் இருக்கணும் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா நீங்கள் வந்து தலையில் நல்லா எண்ணெய் வச்சு ஒரு ஆஃப் அன் ஹவர் வாரத்துக்கு ஒரு நாளாவது தலை முழுக்க, அதாவது பார்த்தீங்கன்னா எண்ணெய் குளியல்னு சொல்லுவாங்க, உடம்பு ஃபுல்லாக எண்ணெய் தேய்ச்சி ஆஃப் அன் ஹவர் போட்டு நிதானமாக டைம் எடுத்து நல்ல சேக்கத்தூள் பயன்படுத்தி இயற்கையாக கிடைக்கிற சேக்காத்தூளை கொண்டு கடலை மாவு, பச்சை பயிறு, பாசிப்பருப்பு இதே மாதிரி கலந்த பொடிகளை கொண்டு உடம்பு ஃபுல்லாக தேய்ச்சி நல்ல மாதிரி குளிச்சுவாங்க. உடம்புல எந்த வித அசுத்தங்களும் தங்காது. எப்போவுமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஃபுல்ஃபில் ஆன மாதிரி இருக்கும், ஒரு ஃப்ரெஷ்ஷான மாதிரி இருக்கும் உடம்புல. வாரத்து ஒருக்க கண்டிப்பாக அந்த வாரத்தில் ஏற்படப்பட்ட எல்லா வேலை பளுகளாக இருக்கட்டும், கஷ்ட நஷ்டங்களாக இருக்கட்டும், மன உளைச்சல்களாக இருக்கட்டும், எல்லாத்தையும் சால்வ் பண்ணப்பட்ட ஒரு விஷயமாக அது இருக்கும். கண்டிப்பாக இதை செய்து பாருங்கள். உங்களுக்கு இது பிரயோஜனமாக இருந்தால் உங்கள் நண்பர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அருகில் உள்ள பெல் பட்டன் அமுக்குங்க. கண்டிப்பாக நற்ற நல்ல ஒரு ஆடியோவில் நம்ம வந்து மறுபடியும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.